இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் கீரையை வச்சு செய்யக்கூடிய ரெசிபிங்க. குழம்பு ரசம் எதுவுமே வைக்கணும்னு அவசியம் இல்லை. சட்டுன்னு ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே இந்த தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே வந்து சாப் பண்ணிக்க போகிறோம். சாப்பர் இருந்தால் சாப்பர் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கூட நம்ம விப்பர் மோடில் அரைச்சிக்கலாம். வெங்காயத்தை பொரிச்ச வரைக்கும் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயம் போதும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து விப்பர் மோடில், அதாவது பல்ஸ் மோடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் விட்டு விட்டு ரைஸாலாம் அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி சாப்பர்னால் உங்களுக்கு ரொம்ப நைஸாக அரைப்படாது, நல்லா சன்னமாக சாப் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் வெங்காயம் எந்த அளவுக்கு சாப் ஆகி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். நான் காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூனும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். காஷ்மீரி மிளகாய் தூளில் காரம் இருக்காதுங்க, நிறம் மட்டும்தான் இருக்கும். வெறும் மிளகாய் தூள் மட்டும்தான் வச்சுருக்கீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் போட்டுட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க, அப்போ டேஸ்ட் நல்லா இருக்காது. அந்த வெங்காயம் நல்லா சாப் பண்ண மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து வதக்கி செய்கிறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்பவும் நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பச்சை வாசனை போடுறதுக்கு வதக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும், இதை இந்த மாதிரி இருக்கிறத விட. இப்போ இந்த கீரை தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்காக நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து பசலைக்கீரை எடுத்துருக்கிறேன், அதாவது பாலக்கீரைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஒரு கட்டுலேருந்து ரெண்டு கட்டு கீரையை வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. இது இல்லாட்டி அரைக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை, நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு பொரிய விடுங்க. லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் போட்டு பொரிய விடுங்க. இப்போ போட்டிருக்கிற கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மூணுலேருந்து நாலு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க.
இந்த வரமிளகாய் காரமும் மிளகாய் தூள் காரம் தான். ஸோ இதுக்கேற்ற மாதிரி மிளகாய் அளவை காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அதுவும் கொஞ்சம் லைட்டாக அந்த அளவுக்கு சவந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம் பூண்டு மிளகாலாம், அந்த கலவையை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வழித்து சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் ஊற்றி அலம்பி சேர்க்கக்கூடாது. இப்போ தாங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மிதமான தீயிலே வெங்காயம் பூண்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். கொஞ்சம் நேரம் எடுக்கும். இந்த மாதிரி சாப் பண்ணி போடுறப்ப பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்குற இது மட்டும்தான் உங்களுக்கு நேரம் எடுக்குமே ஒழிய மற்றபடி இந்த ரெசிபி உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமா தக்காளி நல்ல பெரிய சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி பழம் போட்டு அதையும் நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ போட்டிருந்த தக்காளி ஒரு பாதி அளவு வதங்கிருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச சீரக பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டு வதக்கிறப்ப தாங்க அந்த வாசனை நல்லாயிருக்கும். முன்னாடியே போட்டு வதக்க வேண்டாம். இப்போ இதுவும் போட்டு நல்லா குழஞ்சி வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மசாலா தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா அந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். கீரையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சன்னமாக நல்லா நறுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம பொதுவாக கீரையில் கூட்டு குழம்பு இது மாதிரி தான் செய்வோம் இல்லையா, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த கீரையை போட்டுட்டு ஒரு மிதமான தீயிலே நல்லா வதக்கி சுருள விடுங்க. தண்ணியெல்லாம் தெளிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அந்த கீரையில் இருக்கிற தண்ணியிலையும் அந்த தொக்குலையுமே நல்லா வதங்கி வரும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு நாலஞ்சு நிமிஷமே வேக வச்சுட்டேங்க. நல்லா அந்த ஆவியிலேயே எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா சரியாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு உங்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு இந்த மாதிரி தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதில் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா பெருங்காய பொடி சேர்த்துக்க போகிறேன். பெருங்காய பொடியை நம்ம முன்னாடியே சேர்க்குறத விட க ரெசிப்பியில் கடைசியாக சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்குறப்ப அந்த வாசனை வந்து இதுக்கு ரொம்பவே ஹைலைட்டாக இருக்கும். அதனால் கடைசியாக போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் நீங்கள் கடுகு பொரியிறப்பயே போட்டு வதக்குனீங்கன்னா தான் கரையும். இப்போ போட்டிங்கன்னா கரையாது. இப்போ இதுவும் போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆந்திரா வந்து உள்ளிக்காரம்னு சொல்லுவாங்கங்க. ரொம்ப ஒரு ஃபேமஸான ரெசிபி, கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.